தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பொள்ளாச்சி நகராட்சியின் 11வது வார்டு திமுக கவுன்சிலராக இருப்பவர் ஜோதிமணி. இவரது கணவர் விஜயகுமார். இவர்களது மகன் யுவராஜ் பொள்ளாச்சி நகர திமுக இளைஞரணி செயலாளராக உள்ளார். திமுக இளைஞரணியில் புதிய இளைஞர்கள் இணையும் விழாவுக்கு யுவராஜ் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த விழாவுக்கு கூட்டத்தை கூட்ட நான் முதல்வன் விழா நடக்கிறது என பொய் சொல்லி நகராட்சி பள்ளி மாணவர்களை அழைத்து செல்ல விஜயகுமார் முயற்சி செய்திருக்கிறார். இதை அறிந்த பெற்றோர் கொதித்து போய் தலைமை ஆசிரியர் கோபாலகிருஷ்ணனிடம் கேட்டனர். இதெல்லாம் ரொம்ப தப்புங்க என பெற்றோர் ஆவேசத்துடன் பேச, திமுக நிகழ்ச்சின்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்க என தலைமை ஆசிரியர் தவறை ஒப்புக்கொண்டார்.
நம்ம நகர்மன்றத்துல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே +2 +1 படிக்கிற பையங்களுக்கு என்னென்னலாம் வந்து எதிர்காலத்தில் காலேஜில் சேர்றதை பற்றி சொல்றதுக்கு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
பையங்களை சனிக்கிழமை அனுப்பி விட முடியுமான்னு சொன்னாங்க.
சரிங்க சார்.
அது அடிப்படையில் யாரெல்லாம் விருப்பம் இருக்குன்னு கேட்டேன் மாணவர்கள்ட்ட. அவங்க விருப்பம் உள்ளவங்க லிஸ்ட் மட்டும் கொடுத்தாங்க.
சரிங்க சார்.
அவங்கள தான் இன்னைக்கு வர சொன்னது.
அதான் சார். எந்த மண்டபம் சார் சொன்னாங்க?
எந்த மாணவரா?
இல்லை, மண்டபம் எந்த மண்டபம் சொன்னாங்க சார்?
பொள்ளாச்சி நகராட்சி.
ஆமாம் சார். நிறைய பேக் சைடு வந்து லாரி அசோசியேஷன் மண்டபம் தான் சார்.
அங்க ஆமாம்.
அங்கே தான் சார். அதுதான் சார் தப்புங்க. அங்கே என்ன சார் போட்டிருக்குன்னா, இப்போ நான் பையனை அனுப்பி விட்டேங்க. இது இந்த சம்பவம் பற்றி எனக்கு தெரியாதுங்க. பையன் சொன்னால் இந்த மாதிரி 11th 12th முடிச்சுட்டு அதுக்கடுத்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஆலோசனை கொடுக்குறாங்கப்பா, அதுக்கப்புறம் மதியம் பிரியாணி போடுறாங்களாப்பா, நான் போயிட்டு வந்துடுறப்பா அப்படின்னு நான் சொன்னேன் சார். சரி போயிட்டு வரேன்னு சொல்லி அந்த துளசி பசங்கள்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து பசங்களை கூப்பிட்டு போனாங்க.
ஆ.
திருப்பி வந்து நான் வந்து அந்த லைனில் வரும்போது அங்கே பார்த்தா லாரி ஸ்டேஷன் மண்டபத்தை வந்து dmk கொடி போட்டிருக்குங்க.
ம்.
அது போக வந்து கடவுள் மறுப்பு கொள்வ மாநில தீக்கால மாநில பேச்சாளருங்க மதிவதனிங்கிற பிளக்ஸ் வச்சிருக்கு சார்.
ஆ.
அதுங்க
அது எனக்கு தெரியாது சார். இப்போ பையங்களை அதனால திருப்பி போக சொல்கிறேன்.
சார் தெரியாதுங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாதுங்களா சார்? நீங்கள் அங்கே என்ன நடக்குன்னு நீங்கள் கேட்டிருக்கணும். அப்படியே வந்து பசங்களுக்கு அந்த என்ன எதிர்காலம்னு சொல்லி நீங்கள் ஸ்கூலில் வச்சா சார் பேசியிருந்துருக்கணும். நீ தனிப்பட்ட முறையில் வந்து அதில் கட்சி திமுகவில் புதிய இளைஞர்கள் இணைய விழாவில் போட்டிருக்கு சார் அதில்.
அப்படியா?
ஆமாம் சார், நான் வேறு மாற்றுக் கட்சியில் இருக்கிறவன்.
அப்போ நான் பசங்களை திருப்பி அனுப்பிட்டேன், போக வேண்டாம்னு சொல்லி அனுப்பிட்டேங்க எல்லாருமே.
அதான் சார், இது வந்து மிகப்பெரிய தவறுங்க சார். இது வந்து சேர்மன் வார்டுலேருந்து சேர்மன் அனுப்புனாங்க சொல்லி தான் சார் நான் மேடம் சொன்னாங்க, நீங்களும் சொல்லியிருக்கிறீங்க. அப்படியா சார்?
அதாங்க, அது ஒரு மிஸ்டேக் ஆகி போச்சு. இனிமேல் அது மாதிரி இருந்தால் நடக்காதுங்க. இனிமேல் ஸ்கூலில் அவங்க யாரும் விட போகிறது இல்லை பசங்களை.
சரிங்க சார். சரி சார், ஓகே சார்.
திருப்பி அனுப்பியாச்சு. அது இனிமேல் அந்த பிரச்சனை வராமல் நான் பார்த்துக்கிறேன்.
திமுகவினரின் அத்துமீறல் பெற்றோரை அதிர்ச்சியடைய வைத்துள்ள நிலையில் இந்த சம்பவத்தை கண்டித்து பாஜ முன்னாள் தலைவர் அண்ணாமலை கடுமையாக கண்டித்துள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சமத்தூர் ராம ஐயங்கார் நகராட்சி மேல்நிலைப்பள்ளி மாணவர்களை நான் முதல்வன் திட்டம் என்று பொய்கூறி திமுக கட்சி நிகழ்ச்சிக்கு வர வற்புறுத்தி இருக்கிறார் அந்த பகுதி திமுக கவுன்சிலரின் கணவர். கட்டிட வேலை செய்ய வைப்பது, கழிப்பறைகளை கழுவ செய்வது, பள்ளியை சுத்தம் செய்வது என அரசு பள்ளி மாணவர்களை தொடர்ந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையில் நடத்தி வருகிறது திமுக அரசு. பல பள்ளிகளில் அடிப்படை வசதிகள் கூட இல்லை. இந்த நிலையில் திமுக கட்சி நிகழ்ச்சிக்கு கூட்டம் சேர்க்க அரசு பள்ளி மாணவர்களை பயன்படுத்த முயற்சிக்கும் திமுகவின் அகங்கார செயல்பாட்டினை வன்மையாக கண்டிக்கிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளார்.